ரெட்டலைய வேட்பாளர் அறிவிச்சுட்டு மறுக்கா வேண்டாம் வேற வேட்பாளர் சொன்ன அப்படின்னு கூட புரட்சி தலைவர் சொல்றா கூட கேட்காம நம்ம ரெட்டலைக்கு புரட்சி தலைவர் இருக்கும்போது ரெட்டலைக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்த தொகுதி தாராபுரம் தொகுதி. போன சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெட்டலை இருந்தா இருபத்தையாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருப்போம். நம்ம கூட்டணி கட்சி கொடுத்த ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு தான் பத்தல. எனவே இந்த தாராபுரம் மண்ணிலே மீண்டும் கண்டிப்பாக இரட்டை இலை கண்டிப்பாக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வென்று வென்றெடுக்கும். அதே போல மடத்துக்குளம் தொகுதியும் பல்வேறு சவால்களை மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஜெயித்தது. எனவே திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்டத்தில் மடத்துக்குளம் ஆகட்டும், தாராபுரம் ஆகட்டும்.
வந்திருக்கிறோம். காலையிலிருந்து என்னோடு அருமை சகோதரர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றுடைய மாநில துணை செயலாளர் தோப்பு அசோகன் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுக இயக்கம் என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவருடைய வழியிலே நடக்கிற அருமையான புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய கையிலே இருக்கிற.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம், கள ஆய்வு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கூடிய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் அருமை சகோதரர், அது மட்டுமல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் செய்யாத சாதனைகளாம் செய்த அருமை சகோதரர் மகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கள ஆய்வுக்குழு உறுப்பினராக எடப்பாடி அவர்களால் நியமிக்கப்பட்ட கழகத்துடைய மூத்த முன்னோடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராகவும் அம்மாவுடைய காலத்தில் சட்டப்பேரவை துணைத் தலைவராக இருந்து இங்கே சிறப்பான முறையிலே நாங்கள் எல்லாம் சிறிய வயது எங்க கூட இணைந்து அவர் கழகத்தில் மூத்தவராக இருந்தால் கூட கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் அருமையினர் எம் எஸ் எம் ஆனந்தம் அவர்கள், மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் முத்து வெங்கடேசன் அவர்களே, நண்பர் இளங்கோ அவருடைய ஃபேமிலியை நண்பர் அவரு, அவங்கெல்லாம் ரூபி அவங்களுடைய தந்தை தாய் எல்லாமே டீச்சர், அவங்களுடைய உறவினர் அவர், அவங்க மூலியமா தான் எங்களை கேட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நீங்க வந்து திறந்துக்குங்க, நாங்க ஒரு நாள் வந்து அப்படியே கலந்துட்டு வர்றோம். இல்லை இல்லை நீங்க தான் வந்து திறக்கணும், எவ்வளவு நாள் ஆனாலும் நீங்க வந்து திறக்கணும்னு சொல்லி போட்டு இந்த மில்லை வந்து நிறுத்தி வச்சிருந்தாரு. அதே போல சாமுவேல் குடும்பம் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும், அதே போல நம்ம அனைவர் சார்பாக இன்னைக்கு இந்த நிகழ்வு மட்டுமில்லை மென்மேலும் வளர்ந்து மிகப்பெரிய அளவில் வர வேண்டும் என்று உங்களுக்காக நாங்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்கிறோம் என்று கூறி வாழ்த்துகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை கிளைக்கழக செயலாளர்கள், அத்தனை பொறுப்பாளர்கள், சார்பணி சேர்ந்தவர்கள், மகளிர் அணியை சேர்ந்தவர்கள், அதே போல பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், இந்த அரங்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, எத்தனை பேர் கொடுத்தாலும் சொல்லியிருக்கலாம், ஆனால் நேரத்தில் அருமை கருதி எல்லா பேரையும் சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு அனைவருக்கும் நன்றி கூறி இந்த கூட்டம் ஒரு முக்கியமான கூட்டம். இந்த இந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள், ஒண்ணு மடத்துக்குளம், இன்னொன்னு தாராபுரம். ரெண்டுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கோட்டை, அம்மாவுடைய கோட்டை, எடப்பாடி கோட்டை, அதிமுக கோட்டை. இதில் யாரும் மறுக்க முடியாது. அதான் மகேந்திர பேசுவ சொன்னா அப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் போதே இந்த இந்த தொகுதிக்கு ரெட்டலை சின்னத்தை அதாவது ஒருத்தர் கொடுத்து உடனடியாக மாத்தி மறு சின்னத்தை மாற்ற முடியல. தலைவரே வந்து பிரச்சாரம் பண்ணி வேற ஒரு சின்னத்துக்கு பிரச்சாரம் பண்ணி கூட அதுக்கு ஓட்டு போடாம ரெட்டலை ஜெயிக்க வச்சிருக்கக்கூடிய தொகுதி தாராபுரம் தொகுதி. அதே போல மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி எப்போ பிரிஞ்சுதோ அப்புறம் அதிமுக கோட்டை தான், மாற்று கருத்து. ரெண்டாவதுக்கெல்லாம் மடத்துக்குளத்துக்கெல்லாம் நான் வந்து மாவட்ட செயலாளர் இருக்கேன். அதே போல ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தாராபுரம் தொகுதிக்கு நான் இன்சார்ஜா இருந்தேன். அப்ப கால்நடைத்துறை அமைச்சராக பழைய தாமோதரன் இருக்கும் பொழுது மாவட்ட செயலாளர் இருந்தார். அப்ப இன்சார்ஜா இந்த தொகுதிக்கு வந்தேன் பாராளுமன்றம். ஆகவே இன்றைக்கு பழனி பாண்டவர் வந்து மடத்துக்குளம் தொகுதி வரும். அதே போல இதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட திருப்பூர் மாவட்டம் பிரிகிறவர்கள் மூன்று ஆண்டுகள் மாவட்ட செயலாளர் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ரெண்டுமே அதிமுக கோட்டை, மாற்று கருத்து. இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும். இந்த அதிமுக கட்சியில் நம்ம இருக்கிறது பெருமை நமக்கு. இந்த அதிமுக கட்சியில நம்ம இருக்கிறது பெருமை. முப்பத்தொரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருக்கிற அருமையான திட்டங்கள், அதிகமான திட்டங்கள் கொடுத்தது அதிமுக. தமிழ்நாட்டுடைய உரிமை மீட்டெடுத்த அதிமுக. இந்த இயக்கத்தில் இருக்கிறது பெருமை. இந்த இயக்கத்தில் ஒரு கிளை செயலாளர், ஒரு பிரதிநிதி, ஒரு ஒன்றிய செயலாளர், பேரூராட்சி செயலாளர், நகர செயலாளர், எந்த பொறுப்பு இருந்தாலும் சார் இருந்தாலும் எல்லா பொறுப்பும் முக்கியம். இந்த பொறுப்புகளை கொடுத்தது அதிமுக. ஒரு பிரசிடண்டாக, ஒரு பேரூராட்சி தலைவராக, ஒரு பேரூராட்சி தலைவர், ஊராட்சி தலைவர், ஊராட்சி சேர்மன், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், மேயர், நகராட்சி சேர்மன் என்று சட்டமன்ற உறுப்பினர். கட்சி எல்லாம் கிடையாது. சொல்ல நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு வந்துட்டோம். நிறைய ஊடக நண்பர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சில பேர் தவிர மற்றவங்க எல்லாம் இன்றைக்கு தூண்டி விடப்பட்டு மிரட்டப்பட்டு எப்ப பார்த்தாலும் நம்மளை பத்தியே எழுதுவோம். ஒரு சாயங்காலம் நாலு பேருக்கு வந்துட்டு அதிமுக அப்படி இப்படி நாடாளுமன்றத்தில் இப்படின்னு பேசிட்டே இருப்பான். அதெல்லாம் கவலை இல்லை. அதிமுக பொறுத்தளவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை இழந்தால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றி அதிமுக அப்புறம் மாற்று கருத்து சரித்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாத்தீங்கன்னா ரெண்டு தொகுதியா ஜெயிச்சார் எம்ஜிஆர் அவர்கள் நாடாளுமன்றத்தில். சிவகாசி, கோபிச்செட்டிப்பாளையம், இந்த ஈரோடாவும் இன்னைக்கு விருதுநகரா இருக்குது. ரெண்டு தொகுதியில வெற்றி பெற்றார் தலைவர் அவர்கள். அதுக்கு பின்னாடி உடனே ஆட்சி கலைச்சாங்க இந்திரா காந்தி அம்மையாரும் கருணாநிதி அவர்களும். ஆட்சி கலைச்சு நாலு மாதம் சட்டமன்ற தேர்தல் வந்தது. மிகப்பெரிய வெற்றியை அதிமுக எம்ஜிஆர் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அம்மா அவர்கள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி ஜெயிச்சாங்க. ரெண்டு தொகுதி தான் திமுக ஜெயிச்சு, ரெண்டே தொகுதி. அதுக்கு பிறகு தொண்ணூத்தி ஆறுல திமுக ஜெயிச்சு நம்ம நாலு தொகுதி ஜெயிச்சோம். அவ்வளவுதான். அப்ப பேசினாங்க அண்ணா திமுக அப்படித்தான், அப்பதான் சண்டை வந்த புதுசு, அவ்வளவுதான் அண்ணா திமுக அவ்வளவுதான் பேசினாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா மீண்டும் முதலமைச்சர் அண்ணா திமுக வெற்றி சரித்திரம் எல்லாம். அதுக்கப்புறம் திமுக பெரிய வெற்றியை பெறல. ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி திமுக ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் பெரிய வெற்றி கிடையாது, ஒன்றரை சதவீதம் வித்தியாசம் நமக்கு அவங்களுக்கு கட்ட கணக்கு பார்த்தா திமுக விரும்பியெல்லாம் ஓட்டு போடலாம். ஆகவே அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை இழந்தால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெற்றியும் மிகப்பெரிய அளவில் இருக்கும். திமுக பொறுத்தளவுக்கு ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய தோல்வியை திமுக பெறும். இது சரித்திரம், நீ திரும்பி பார்த்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி எடப்பாடி தலைமை அமையும். இது யார் தடுக்க? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த தாராபுரம் தொகுதியும் கோட்டக்குளம் தொகுதியும் இந்த மாவட்டத்துக்கு நீங்கள் நீங்க தான் எல்லாத்தையும் உருவாக்குறீங்க. நீங்க தான் எம்எல்ஏ உருவாக்குறீங்க, நீங்க தான் எம்பி உருவாக்குறீங்க, நீங்க தான் உள்ளாட்சி பத்தி உருவாக்குறீங்க, நீங்க தான் முதலமைச்சரை உருவாக்குறீங்க. எடப்பாடியார் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபது வரும்பொழுது இந்த ரெண்டு தொகுதியும் வெற்றி பெறும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது. நீங்க சிறப்பாக செயல்படலாம். இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ திட்டங்கள் கொடுத்தார். அம்மாவுக்கு எத்தனையோ திட்டங்கள் கொடுத்தாங்க. அதே போல எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது நாலு வருடம் ரெண்டு மாதம் கேட்ட திட்டங்கள் இருக்கும்போது மகேந்திரன் பேசினார். நான் உள்ளாட்சி அமைச்சராக இருக்கும்போது பாத்தீங்கன்னா எதை கேட்டாலும் கொடுத்தாங்க. எடப்பாடி உத்தரவு எல்லா திட்டம், கூட்டு குடும்ப திட்டங்கள், எல்லா கிராம சாலைகள், எது கேட்டாலும் கொடுத்தார். எடப்பாடியார் அவர்கள் யாரும் செய்ய முடியாத திட்டங்களை கொடுத்தார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அத்திகிற திட்டம் எழுபத்தி ரெண்டு கால பிரச்சனை, ஏர்போர்ட் விரிவாக்கம் இருபது ஆண்டு கால பிரச்சனை, ஆனைமலை நல்லாறு திட்டத்துக்கு கமிட்டி போட்டு கேரளா சீஃப் மினிஸ்டர் போய் பார்த்தாரு. நான் கூட போயிருந்தேன். கமிட்டி போட்டு நூறு வருஷம் பிரச்சனை. கண்டிப்பா மீண்டும் எடப்பாடி வரும்போது அந்த பிரச்சனை தீர்த்து தண்ணி கொண்டு வருவோம். மாற்றுக்கிறது செய்ய முடியாத திட்டங்கள் அண்ணா திமுக தான் செய்யும், யாரும் செய்ய முடியாது இல்ல. அது மட்டுமல்ல, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு சொல்லிட்டே போனோம். இவ்வளவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு யாரு திமுக ஓட்டு போட மக்கள் தயாரா இல்லை. எழுதி வச்சுக்கங்க, நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் ராகுல் காந்தி ஓட்டு போட்டாங்க. சட்டமன்ற தேர்தல் வரும்னா யாரும் வர முடியாது. அண்ணா திமுக இந்த ஆட்சி யாருமே விரும்பல. மூன்று வருஷம் பார்த்துட்டாங்க. ஏழைகள், நடுத்தர வர்க்கம், விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் எப்பவுமே திமுக ஓட்டு போட அரசு ஊழியர்கள் இந்த ஆட்சி வேண்டாம்னு சொன்னாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆகவே ஆட்சி மாற்றம் உறுதி, திமுக வீட்டுக்கு போவது உறுதி, அண்ணா திமுக கோட்டை போவது உறுதி, எடப்பாடி முதலமைச்சர் உறுதி.
அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு எடப்பாடி உத்தரவிட்டிருக்கார் பொதுச் செயலாளர். பூத் கமிட்டி ஒன்பது பேர் தான் போடணும். ஒன்பது பேர் போடணும். ஒன்பது பேரும் சரியான முறையில் போடணும். ரொம்ப முக்கியம். இது மாதிரி பத்தொன்பது பேர் போட்டோம். பத்தொன்பது பேர் நம்ம போடுவோம். ஒரு நாலஞ்சு பேர் தான் பூத் நன்மையா இருப்பாங்க. இன்னைக்கு ஒன்பது பேர் சரியான முறையில் ஒன்பது பேர் கரெக்டா போட்டீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பூத்துக்கு ஆயிரம் ஓட்டு அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு நூறு ஓட்டு நூத்தி பத்து ஓட்டு தான். அப்போ முப்பது வீடு தான், முப்பத்தஞ்சு வீடு தான் ஒருத்தருக்கு. சுலபமா பணியாற்றலாம், திட்டம் போட்டு பணியாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை பூத் செயலாளர், தலைவர், துணைத் தலைவர், இணை செயலாளர், பொருளாளர் என்று ஒன்பது பொறுப்பு. இந்த பொறுப்புகள் தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தி ஐயாயிரம் பூத்துகளுக்கு அங்கீகரிக்கப்படுகிறது. பொதுத் தேர்தல் போட்டு அங்கீகாரம் நபர்களை போடணும். எனக்கு வேண்டியப்பட்டவங்க மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர், பேரூராட்சி செயலர், எங்களுக்கு வேண்டியப்பட்டவங்களை போடக்கூடாது. யார் நல்லா பணியாற்றுங்களோ அவங்கள தான் நீங்க பரிந்துரை பண்ணி மாவட்ட செயலர் கொடுக்கணும். ஏன்னா நாங்க சொல்லியிருக்கோம், நாங்க நானும் மாவட்ட செயலர் நாங்க சொன்னாலும் கூட இது போடக்கூடிய இடத்துல ஒன்றிய செயலர், பேரூராட்சியார், நகர செயலர் இருக்கீங்க. இது சரியான நபர்களை பார்க்கணும். மாவட்ட செயலர் நேராக வந்து நபர்களை பார்த்தா நியமனம் பண்ணுவாங்க, பரிந்துரை பண்ணுவாங்க நேரடியாக. அதுக்கு உடனே போடுறதுக்கு இந்த ஃபார்ம் தான் மாவட்ட செயலருக்கு உங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. கமிட்டி வந்து ஒவ்வொரு கிளைக்கும் ஊராட்சிக்கும் நகராட்சியில ஒவ்வொரு வார்டுகளும் நகராட்சி பேரூராட்சி ஒன்றியங்கள்லாம் மாறி மாறி இன்சார்ஜ் போட்டு அவங்க முழுமையா இருந்து பணியாற்றி இந்த கிளைகளை அமைக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருதயம் போல ஹார்ட் போல கட்சிக்கு இது கரெக்டா போட்டோம்னா அருமையான நல்ல ஓட்டு வாங்கிடலாம். திட்டம் போட்டு பணியாற்றலாம். ஒரு பூத்துக்கு நூத்தி ஐம்பது இருநூறு குடும்பங்களை கவர் பண்ணுங்க, ஐநூறு ஓட்டு சரியா போச்சு. ஆகவே சரியான முறையில திட்டம் போட்டு பணியாற்ற நீங்க எல்லாம் திட்டம் போட்டு பணியாற்றணும் தான். இதுக்கு முன்னாடி எத்தனை எம்எல்ஏ ஜெயிக்க வச்சிருக்கீங்க, எம்பி ஜெயிக்க வச்சிருக்கீங்க, மாற்றுக்கிறது இல்ல, பணியாற்ற வேண்டும் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி, அது மட்டுமல்ல இன்றைக்கு இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மடத்தூர் தொகுதியில் இருநூத்தி எண்பத்தி ஏழு பூத், தாராபுரம் தொகுதியில் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பூத்து. கண்டிப்பாக ஒவ்வொரு பூத்துக்கும் சிறப்பான முறையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும். அதே போல இன்னைக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் நான் சொல்றேன். நம்ம மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு எல்லாத்தையும் மாவட்ட செயலர் அழைச்சிருக்காரு, அது ஒண்ணு. அதே போல மாவ மாநகராட்சி பகுதி, வட்டங்கள், நகராட்சி, பேரூராட்சி வார்டுகள், ஒன்றியங்கள், கிளைக்கிழங்கள் அமைக்கும் போது தலைமைக்கு விசுவாசமாக தேர்தல் காலத்தில் சிறப்பான முறையில் தேர்தல் பணியாற்றுதல், தலைமை அறிவிக்கின்ற போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், பொதுக்கூட்டம் கலந்து கொள்வது. இன்னைக்கு ஒவ்வொரு கிளைக்கும் ஒன்பது பேர் இருக்கிறோம். நம்ம போராட்டம் பொதுக்கூட்டம் எப்ப வைக்கிறோம், பொதுக்கூட்டம் எப்ப வைக்கிறோம்? அம்மா பிறந்தநாள், தலைவர் பிறந்தநாள், அண்ணா பிறந்தநாள், அதுல எல்லாரும் வந்து கலந்துக்கிறதா தான் எல்லாரும் பொறுப்பாளர் கலந்துக்கிறோம், பெரிய கூட்டமா இருக்கும். கண்டிப்பா கலந்துக்கிறோம். உண்ணாவிரதம் போராட்டம் எல்லாம் திமுக செய்யாத திட்டங்களுக்காக இருக்கு. ஆகவே அதுக்கு எல்லாம் கலந்துக்கணும். அதே போல காலியான பொறுப்புகள் இருந்தால் உடனடியாக மாவட்ட கொடுங்க, அவர் பரிந்துரை பண்ணுவார், தகுதியானவங்களை போடணும். பிஎல்ஏ டூ ஏஜென்ட் இதை வந்து போட்டிருப்பீங்க. ஒவ்வொரு இதுலயும் பூத்துலையும் இருப்பாங்க, ஓட்டுக்கு சேர்த்தணும். அது மட்டுமல்ல, ஒன்பது பொறுப்பாளர் பூத் கமிட்டி வந்து வீடு வீடா நீ போய் பார்க்கணும், வீடு வீடா போய் பார்க்கணும். வீடு வீடா போய் பார்த்து அந்த பொறுப்பாளர், அதாவது பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க வீடு வீடா போய் செக் பண்ணா நிறைய பேர் நமக்கு கிடைப்பாங்க. நம்ம உறவினர்கள், சொந்தக்காரங்க, நண்பர்கள் கிடைப்பாங்க. ஒரு பூத்துக்கு முப்பது பேர்த்து சேர்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு முன்னூறு பூத்துனா முப்பதாயிரம் பேர் ஆச்சு. இது சாதாரண இடம் போடக்கூடாது. ஆகவே வீடு வீடா போய் செக் பண்ணி இந்த பூத்துல யார் இருக்காங்க, யார் பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க, யார் இறந்தவங்க எல்லாம் சரியான முறையை கண்டுபிடிக்கணும். நேரா போய் பார்க்கணும், ரொம்ப முக்கியம். அதே போல பகுதி, நகரம், ஒன்றிய செயல்வீரர் கூட்டங்கள், ஊராட்சி கூட்டங்கள், கிளைக்கழக கூட்டங்கள் அடிக்கடி நடத்த வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அடிக்கடி நடத்த, மாவட்ட கூட்டம் மட்டுமல்ல, இந்த கூட்டங்கள் அடிக்கடி நடத்தணும். அதே போல திமுக என்னென்ன பிரச்சனைகள் மக்களுக்கு செய்யல அதையெல்லாம் எடுத்துரைத்து ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் சொன்னீங்கன்னா மாவட்டத்தில் அனுமதி வாங்கி கொடுத்து அதை நடத்த வேண்டும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு அம்மாவுடைய இந்தியாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையிலே அமையும். ஒரு விவசாயியாக இருந்து ஒரு கிராமத்திலே பிறந்து அற்புதமான திட்டங்கள் தந்து நாலு வருடம் ரெண்டு மாதங்கள் அற்புதமான திட்டங்கள் தந்த எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் வர வேண்டும் என்று தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறார்கள். இந்த ரெண்டு தொகுதியும் இருபத்தி ஆறு எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது மடத்திலும் தாராபுரம் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக கோட்டைக்கு போக வேண்டும் என்று கேட்டு நீங்க சிறப்பான முறையில் பணியாற்றுவீர்கள். கண்டிப்பாக களப்பணியை இப்போது ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான கூட்டத்தை எழுச்சியான முறையிலே ஏற்பாடு செய்த மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், எந்த கூட்டமா இருந்தாலும் சரி, எந்த திட்டம் கொடுத்தாலும் தொகுதி மக்களுக்காக சிறப்பான முறையிலே, அதே போல மாவட்ட மக்களுக்காக சிறப்பான முறையிலே எந்த தொகுதிக்கு சேர்த்து நிறைய திட்டம் கொடுத்து எம்பியா இருக்கும்போது அப்படிப்பட்ட மாவட்ட செயலாளர் மகேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி உடன் சேர்ந்து பணியாற்றிய அத்தனை நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நகர கழகத்தினுடைய பொருளாளர் சாமுவேல் அவர்கள் விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.